அத்தியாயம் 75 முரட்டு பாதிரியார் பாகம் 3. சிமா சியான் பின்வாங்கிய வேகம் சாதாரணமாக இல்லை, அவன் உடலும் பலவீனமானதில்லை. ஆனால் ஒரு ஸ்கார்லட் ஷெல் டேர்த்வார்முடன் ஒப்பிடும் அளவுக்கு அது போதுமானதாக இல்லை. குய்வூவின் ஈட்டி மின்னல் வேகத்தில் முன்னோக்கி பாய்ந்தது. அந்த நீண்ட ஈட்டியின் முனையில் தங்க நிற ஒளி வட்டம் சூழ்ந்து இருந்தது. இது ஒளி உந்துதல் என்ற மாயாஜால திறன். ஒரு தங்க கதிர் சிமா சியானை நோக்கிச் சீறி பாய்ந்தது. குய்வூ ஒரு பாதுகாவலர் வீரன். ஆனால் ஆச்சரியமாக அவன் கேடயம் எதையும் பயன்படுத்தவில்லை. இரு கைகளிலும் ஈட்டியை பிடித்து கொண்டுதான் இருந்தான். ஒளி உந்துதல் பயன்படுத்தப்பட்ட அதே நொடியில் அந்த ஸ்கார்லட் ஷெல் டேர்த்வார்ம் வழுக்கை பாதிரியாரை நோக்கி விரைந்து வந்தது. அது தன் வலது முன்னங்காலால் தரையில் ஓங்கி உதைத்தது. இது மாய விலங்குகள் சண்டையின்போது பொதுவாக பயன்படுத்தும் மிதிக்கும் ஆற்றல் ஆகும். ஒரு பயங்கரமான அதிர்வு தரையெங்கும் பரவி சுற்றியுள்ள பகுதியையே உலுக்கி அதிரச் செய்தது. லீசின் சொன்னது அச்சு பிசகாமல் நடந்தது. சிமா சியானின் முகத்தில் ஒரு சிறு மாற்றமும் இல்லை. மாறாக அந்த பலம் வாய்ந்த பாதிரியாரின் முகத்தில் ஒரு மூர்க்கமான கோபமான பார்வைதான் இருந்தது. வோஷ் என்ற ஓசையுடன் ஒளி உந்துதல் உடனே புனித ஒளி யால் தடுக்கப்பட்டு மறைந்து போனது. ஸ்கார்லட் ஷெல் டேர்த்வார்ம் தரையை அடுக்குகளாக மிதித்து ஒரு தூய வெள்ளை ஒளியை சுற்றிலும் பரப்பியது. வேகமாக பாய்ந்து வந்த அந்த மிருகம் தனது காலடியில் தாக்கும் ஓட்டம் என்ற திறனை ஏவியது. ஹா! சிமா சியான் கர்ஜித்தான். தன் கையில் இருந்த பெரிய மாயக் கோலைச் சுழற்றி குய்வூவின் ஈட்டியை துணிச்சலுடன் எதிர்கொண்டான். மலை உச்சியில் நின்று பார்த்து கொண்டிருந்த லாங் ஹாவோ சென்னின் குழுவினரை முற்றிலும் திகைக்க வைக்கும் வகையில் ஒரு பெரிய உலோக ஓசை எதிரொலித்தது. குய்வூவின் ஈட்டி சிமா சியானின் தாக்குதலால் எதிர்பாராத விதமாக தடுக்கப்பட்டது. குய்வூவின் உடலின் மேல் பகுதி உடனே பின்னுக்கு தள்ளப்பட்டது. மோதல் சத்தம் கேட்ட உடனேயே தெளிவாகத் தெரிந்தது, அந்த வழுக்கை பாதிரியாரின் மாயக் கோல் உண்மையில் உலோகத்தால் செய்யப்பட்டது. குய்வூ ஒரு பாதுகாவலர் வீரன் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதோடு ஸ்கார்லட் ஷெல் டேர்த்வார்மின் பாயும் சக்தியையும் அவன் பயன்படுத்தியதால் அவனது தாக்குதல் வெளிப்படையாகவே மிக சக்தி வாய்ந்தது. ஆனாலும் இந்த மோதலில் அவன் தோல்வியே கண்டான். சிமா சியான் குய்வூவின் தாக்குதலை தடுத்த அதே நேரத்தில் ஸ்கார்லட் ஷெல் டேர்த்வார்ம் ஒரு பக்கமாக ஓங்கி அறையப்பட்டது. ஒரு தடிமனான உள்ளங்கை அதன் கூர்மையான பளபளக்கும் நகங்களுடன் பயங்கரமாக மோதியது. சிமா சியான் சற்றும் கலங்கவில்லை. பாதி திரும்பி மாயக் கோலைச் சுழற்றினான். பேங் என்ற சத்தத்துடன் ஸ்கார்லட் ஷெல் டேர்த்வார்ம் தாக்கப்பட்டது. குய்வூவின் ஸ்கார்லட் ஷெல் டேர்த்வார்ம் இந்த தாக்குதலால் எதிர்பாராத விதமாக தடுமாறி தன் சமநிலையை இழந்தது. உடனே சிமா சியானின் உடல் திசையை மாற்றியது. அவன் கையில் இருந்த மாயக் கோல் சுற்றி வந்து ஸ்கார்லட் ஷெல் டேர்த்வார்மின் பக்கவாட்டை நேரடியாக அடித்து நொறுக்கியது.
குய்வு உடனடியாக தன் நிலையைச் சரிசெய்து தன் கையில் இருந்த ஈட்டியை அவசரமாக பயன்படுத்தி தடுத்தான். பேங்! அடுத்த காட்சி அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. குய்வூவின் ஈட்டி ஸ்கார்லட் ஷெல் டேர்த்வார்மின் முகத்தை நோக்கி திருப்பி அடிக்கப்பட்டது. ஒரு வேதனையான அலறலுடன் ஸ்கார்லட் ஷெல் டேர்த்வார்ம் 2 மீட்டர் பின்னுக்கு தள்ளப்பட்டது. கிட்டத்தட்ட தரையில் விழுந்துவிட்டது. ஒரு பாதிரியார் ஸ்கார்லட் ஷெல் டேர்த்வார்மின் பலத்தையும் அதன் முழு வீச்சு தாக்குதலையும் அதனுடன் ஒரு பாதுகாவலர் வீரனின் ஆதரவையும் எதிர்கொண்டு இந்த சூழ்நிலையில் உண்மையில் வெற்றி பெற்றான். இந்த காட்சியைக் கண்ட எவரும் முற்றிலும் திகைத்து போவார்கள். ஆனால் சிமா சியானின் சூழ்நிலைக்கு ஏற்ப மாறும் திறமை துளி கூட குறைவில்லை. குய்வூவின் இரண்டு போர்வீரர்களும் உடனடியாக முன்னோக்கி ஓடி ஒரே நேரத்தில் அவனுக்கு முன் வந்தனர். அதே சமயம் இரண்டு பெரிய நெருப்பு பந்துகள் வானில் தோன்றின. அந்த நெருப்பு பந்துகள் எதிர்பாராத விதமாக உருவாகி சிமா சியானின் வெளியேறும் வழியை நேரடியாக தடுத்தன. இரண்டு போர்வீரர்களும் ஒருவர் இடதுபுறமும் ஒருவர் வலதுபுறமும் இரு கைகளிலும் பெரிய வாள்களுடன் இருந்தனர். ஒரே நேரத்தில் அவன் மீது பாயும் தாக்குதல்களை தொடங்கினர். ஆனால் பின்னர் ஒரு திகைப்பூட்டும் காட்சி நடந்தது. இருபுறமிருந்தும் தாக்கப்படும்போது சிமா சியானின் முடிவு அனைத்து எதிர்பார்ப்புகளையும் தவிடுபொடியாக்கியது. அவன் 2 அடிகள் பின்வாங்கி தன் மாயக்கோலின் உச்சியில் ஒரு வெள்ளை ஒளி தோன்றச் செய்தான். அது ஒரு பெரிய சுத்தியலாக மாறி உடனடியாக அவனை பின்னால் தாக்கியது. 2 அடிகள் பின்வாங்கியது அவனுக்கு இரண்டு போர்வீரர்களின் தாக்குதலிலிருந்து தப்பிக்க உதவியது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவனை இரண்டு நெருப்பு பந்துகளின் பாதைக்குள் தள்ளியது. பின் ஒரு பயங்கரமான இரத்தத்தை உறைய வைக்கும் சத்தம் கேட்டது. அவன் ஆவேசமாக பால் போன்ற வெள்ளை நிற சுத்தியலை கையாண்டு அருகிலிருந்த ஒரு கருப்பு உருவத்தின் மீது அதை ஓங்கி அடித்து நொறுக்கினான். இதுதான் அவனை பின்னால் இருந்து ரகசியமாக தாக்க வந்த கொலையாளி. புனித சுத்தியல். இது பாதிரியார்கள் 5ஆம் நிலைக்கு கீழே பயன்படுத்தக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த தாக்குதல் திறன். வெளிப்படையாகச் சொன்னால் பாதிரியர்களின் தாக்குதல் திறன்கள் மிகவும் குறைவு. 5ஆம் நிலைக்கு கீழே அவர்களுக்கு 3 விருப்பங்கள் மட்டுமே இருந்தன: புனித ஒளி, புனித சுத்தியல் மற்றும் சிமா சியான் முன்பு பயன்படுத்திய வெள்ளை ஒளிவட்டம், புனித அடி. கொலையாளி புனித சுத்தியல் மூலம் தூக்கி எறியப்பட்ட அதே நேரத்தில் சிமா சியான் ஒரு கடுமையான நெருப்பு பந்தால் தாக்கப்பட்டான். அது அவனது புனித ஒளி வழியாக பாய்ந்து அவனை 6 அல்லது 7 அடிகள் பின்னுக்கு தள்ளி அவனது பாதிரியார் ஆடையைச் சுட்டது. சிமா சியான் கர்ஜித்தான். அவனது இரண்டு கைகளும் பயங்கரமாக அசைந்தன. அவனது உடல் முழுமையாக வெளிப்பட்டது. ஒரு மாவீரனைப் போன்ற தோற்றம். உடனடியாக அவன் தன் கம்பீரமான உடலை நிமிர்த்தினான். பஃப் என்ற ஓசையுடன் அவனது பாதிரியார் அங்கி உடனடியாகச் சிதறி அவனது வெண்கல நிற தசைகளை வெளிப்படுத்தியது.
அவனது தசைகள் மலைகள் போல் உயர்ந்து நின்றன. அவை மலைப்பாம்பின் தடிமனுடனும் ஒரு டிராகனின் வலிமையுடனும் இருந்தன. ஒரு சிவந்த பளபளப்பு காணப்பட்டது. அவை முந்தைய தாக்குதலால் ஏற்பட்ட எரிந்த காயங்கள். மலை உச்சியிலிருந்து வழக்கமாக அதிகம் பேசாத சென் சென் பைத்தியக்காரத்தனம், ஒரு பாதிரியாரால் பைத்தியக்காரத்தனத்தை பயன்படுத்த முடியுமா என்று வியப்புடன் கூவினான். பைத்தியக்காரத்தனம் என்பது போர் வெறியர்களிடம் கூட இருக்க வேண்டிய ஒரு திறன் அல்ல. இதற்கு மிகவும் வலிமையான உடல் தேவை. இது போர்வீரர் கோவிலின் ஒரு ரகசிய திறன். இதைச் சாதாரணமாக கற்றுக்கொள்ள முடியாது. பெரும் தகுதிக்கு மட்டுமே இது வெகுமதியாக வழங்கப்படும். ஒரு போர் வெறியனாக இருந்த சென் சென் கூட இதை பயன்படுத்த முடியவில்லை. ஆனாலும் அவன் கண்களுக்கு முன்னால் இருந்த இந்த மொட்டை பாதிரியாரால் அதை பயன்படுத்த முடிந்தது. பேங் பேங் என்ற இரண்டு சத்தங்களுடன் சிமா சியானின் மாயக்கோலால் திடீரென பின்னுக்கு தள்ளப்பட்ட இரண்டு போர்வீரர்களும் மீண்டும் விரைந்தனர். ஆனால் குய்வூ ஏற்கனவே பாய்ந்து கொண்டிருந்தான். அவனது பாதுகாவலர் வீரனின் நம்பிக்கை ஒளிவட்டம் திறன் அவனை சுற்றி பரவியது. அவன் கையில் இருந்த ஈட்டி ஒரு தங்க நிற பளபளப்பை உமிழ்ந்து சிமா சியானை நோக்கி இலக்கு வைக்கப்பட்ட டஜன் கணக்கான ஈட்டிகளாக மாறியது. பைத்தியக்காரத்தனம் நிலையில் சிமா சியானின் உடல் இன்னும் வலிமையாக இருந்தது. அவனது மாயக்கோல் மேலும் கீழும் சவுக்கடி யை போல சுழன்று அரை அடி கூட பின்வாங்காமல் ஸ்கார்லட் ஷெல் எர்த்வார்மை நேரடியாக தாக்கியது. ஒரு வலிமையான தாக்குதலுடன் ஒரு வலிமையான பாதுகாப்பு. இந்த நேரத்தில் குய்வூவின் முகம் ஏற்கனவே மிகவும் சீர்குலைந்திருந்தது. சிமா சியான் ஒரு மிகவும் கடினமான எதிரி என்று அவனுக்கு தெரியும். ஆனால் அவனுக்கு இவ்வளவு சக்தி இருக்கும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. இரண்டு போர்வீரர்களுடன் சேர்ந்து கூட சிமா சியானுக்கு ஒரு போட்டியாக மட்டுமே இருக்க முடிந்தது. தொடர்ந்து தாக்குங்கள், அவனது பைத்தியக்காரத்தனம் அதிக நேரம் நீடிக்காது என்று குய்வூ கத்தினான். அவன் உடலை மூடியிருந்த தங்க ஒளி தீவிரமடைந்தது. அதே நேரத்தில் ஸ்கார்லட் ஷெல் எர்த்வார்ம் சிமா சியானின் தாக்குதலின் ஒரு பெரிய பகுதியை தடுக்க உதவியது. இந்த மிக முக்கியமான தருணத்தில் குய்வூக்கு பின்னால் ஒரு 3 மீட்டர் நீளமுள்ள மிக பெரிய சிவப்பு ஒளி காற்றில் தோன்றியது. சுற்றிலும் தீயை உமிழும் சிவப்பு நிற மேகங்களை வெளியிட்டது. குய்வூக்கு பின்னால் இருந்த இரண்டு மந்திரவாதிகளும் தங்கள் மாயக்கோல்களை உயர்த்தி ஒரு மிக பெரிய சிவப்பு நிற பிரகாசத்தை உருவாக்கினர். இது ஒரு கூட்டு மந்திரம், புகழ்பெற்ற சிதறும் அக்னி நடனம். ஐந்தாம் நிலையின் ஒரு சக்தி வாய்ந்த தாக்குதல் மந்திரம். இந்த இரண்டு மந்திரவாதிகளும் சகோதரர்களைப் போல இருந்தனர். நுட்பமாக கூட்டு மந்திரத்தை பயன்படுத்தி நம்ப முடியாத தாக்குதல் சக்தி கொண்ட ஒரு மந்திரத்தை பயன்படுத்தினர். மொட்டை பாதிரியார் சிமா சியானின் முகம் முற்றிலும் மாறியது. அவன் மிகவும் வீரம் மிக்கவன்தான். ஆனால் இறுதியில் அவன் தனி ஒருவன் மட்டுமே நான்காம் நிலை பயிற்சி கொண்டவன். குய்வூவின் குழுவை எதிர்கொண்டபோது அவர்களும் தங்கள் தொழிலில் நான்காம் நிலை இளைஞர்கள். 5 பேருக்கு எதிராக ஒன்று. இந்த வீரம் மிக்க பாதிரியார் கூட இந்த சூழ்நிலையில் சரணடைய விரும்பினான்.
திடீரென்று புகழ்பெற்ற சிதறும் அக்னி நடனம் வானில் உயர்ந்தபோது சிமா சியானை இலக்காகக் கொண்டு இரண்டு ஒளிப்புள்ளிகள் வானில் நிறைந்தன. அவை போர்முனையின் நடுவில் நுழைந்தன. ஒரு கணத்தில் ஒரு சிவந்த ஒளிப்புள்ளி சிமா சியானின் உடலை அடைந்தது. உடனடியாக சிமா சியானின் உடல் முழுவதும் ஒரு அடுக்கு செம்பொன் நிற எழுத்துகளால் மூடப்பட்டது. இது அவனது வலிமை, தாக்குதல் சக்தி மற்றும் பாதுகாப்பை அதிகரித்தது. இன்னும் பைத்தியக்காரத்தனம் நிலையில் இருந்த அவன் தன் மாயக்கோலை உயர்த்தி இரண்டு போர்வீரர்களையும் ஆவேசமாக தாக்கினான். இரண்டாவது ஒளிப்புள்ளி வெள்ளை நிறத்தில் மந்திரவாதிகளை நோக்கி பறந்து கொண்டிருந்தபோது ஒரு விசித்திரமான காட்சி நிகழ்ந்தது. முதலில் சிமா சியானை இலக்காகக் கொண்டிருந்த புகழ்பெற்ற சிதறும் அக்னி நடனம் திடீரென திசையை மாற்றி அவனது பக்கவாட்டை நோக்கி பாய்ந்தது. ஹோம் ஒரு சிவப்பு ஒளியின் சுழலுடன் 10 மீட்டர் சுற்றளவில் எரிந்த பூமி மட்டுமே இருந்தது. ஆச்சரியமாக ஒரு தங்க நிற பிரகாசத்துடன் மின்னிய ஒரு சிறுவன் புகழ்பெற்ற சிதறும் அக்னி நடனத்தால் தாக்கப்பட்ட பகுதியின் மையத்தில் கம்பீரமாக நின்று கொண்டிருந்தான். அது அவனை சற்றும் பாதிக்காதது போல் தோன்றியது. இந்த மொழிபெயர்ப்பு உனக்கு திருப்தியாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த அத்தியாயத்தை பற்றி வேறு ஏதாவது கேட்க வேண்டுமா?